ஏட்டாப்பா இந்த சொப்பன சுந்தரிய யாரு வச்சுக்கிறது ஒரு விவஸ்தை இல்லையாப்பா அப்படின்னு அப்படி ஆளாளுக்கு இதை கேட்டா அது என்னடா அது நானா வேற எதுமா?
சஜித் வெல்லுவாண்டு ஆறு வாப்பா உங்களுக்கு சொன்னது.
யாரு வாப்பா சொன்னது?
எந்த வாய்ப்பே இல்லை. குசினிகளோட இருக்கிற பொண்டுகளுக்கு தெரியும் அந்த கேஸ் சிலிண்டர் பொறுமதி என்று.
சஜித் கோச்சிக்கிட்டாரு போல, நான் சொல்றதெல்லாம் நகைச்சுவையா எடுக்கிறாங்க, நானா ஜோக்கரா அப்படின்னு அவரு கேட்கிறாரு. நம்ம காட்சிக்கிறது விளங்கிடுச்சு தெரியாது.
யானையில போன ஒரே எம்பி பார்லிமெண்ட்டுக்கு
யானையில போற ஒரே இப்ப யானைக்கு உரிமையாளர் வந்து ஒரு முடிவு எடுத்திருக்காரு இன்னைக்கு. அதுதானே இப்ப ஹைலைட்டு. யானையின்
இருந்தாலும் இந்த ஆட்சியை கலைக்கணும்ன்றதுல பெரும் போராட்டம் ஒன்று நடந்து கொண்டிருக்குது.
போராட்டம் நடக்குது.
இதை
ஆனா எதிர்கட்சி அதுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கணும்.
இருக்கிற ஜேவிபி என்பிபியில இருந்து ஒரு டீமை வெளியில இருந்து எடுத்தாலே வேலை முடிச்சு. ரணில் விக்ரமசிங்க நல்லாட்சியில விட்ட அதே தவிர அனுரகுமார விடுறதுக்கு தயாராகி கொண்டிருக்கிறார் என்ற மட்டும்தான் உண்மை. அவர் வந்து வழக்கு போட்டு அடுத்த கட்டத்துக்கு இந்த விசாரணை எடுத்து செல்ல தவறின போதுதான்
ஆட்சியை எம்மிடம் ஒப்படைத்து விட்டு செல்லுங்கள், நாட்டை நாங்கள் சிறந்த முறையில் நிர்வகிக்கின்றோம், இன நல்லிணக்கத்தை உறுதிப்படுத்துகின்றோம். ஹைலைட், இன நல்லிணக்கத்தை உறுதிப்படுத்த போறாரா விமல் வீரவன்ச?
எல்லாருக்கும் இரண்டு கடவுச்சீட்டுகளை நான் வழங்குவேன்.
என்ன படம் காட்டினாலும் உங்களோட அதுக்குள்ள இருக்கும், எழும்பாது.
ஜோக் ஜோக், இது நகைச்சுவை தான் எனக்கு எடுத்துக்கொண்டு தயவு செய்து. ஹலோ அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் டில்சான். நாட்டுக்குள்ள என்ன கணக்க கதைக்கிறாங்க? கொழும்புல பார்லிமெண்ட்ல பெரிய பிரச்சனை. பிரச்சனை இல்லை, அங்கேயும் கதைக்கிறாங்க.
பிரச்சனை இல்ல, பிரச்சனையை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா பிரச்சனை. மலையகத்துல மீண்டும் ஒரு பெரிய மழை பெய்யலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ஆமா, மழை பெய்யலாம்ல, மழை பெய்து கொண்டு தான் இருக்கு.
வடக்கு கிழக்குலையும்
என்ன இப்ப என்னைய பாத்தீங்கன்னு சொன்னா, இப்ப நான் இப்படி சிரிச்சுக்கிட்டு அழகா இருக்கிறதுக்கு என்ன ரொம்ப கஷ்டப்படுறேன். தொண்டை வலி, தடிமன், இப்படி பல நோய்களால் இப்ப அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அப்பயும் நம்ம நாட்டு நடப்ப விட்டுறலாதுன்னு சொல்லி ஆஹ் நீங்களும் டைமுக்கு ரெடி ஆகிட்டீங்க, நாங்களும் இப்ப இன்னைக்கு எப்படியாவது செஞ்சு ஆகணும் அப்படின்னு நான் வந்துட்டேன். கொழும்புலையும் மழை, மலையகத்திலும் மழை, பல நீர்த்தேக்கங்களின் வான் கதவுகள்லாம் திறந்துட்டாங்கண்ணா. இப்ப மீண்டும் மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. இந்த வான் கதவுகள் திறக்கப்பட்டிருக்கு, நீர்த்தேக்கங்களுக்கு கீழே இருக்கின்ற மக்கள் பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. இனி மக்கள் அவதானமா இருக்கணும். இப்போ இப்ப ஆல்ரெடி நடந்துருச்சு, நிறைய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்தாச்சு. இது இப்ப திரும்பியும் ஆஹ் முன்னறிவித்தல் கொடுக்கப்பட்டிருக்கு, சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. இன்னும் இன்னும் ஆபத்தான பகுதிகள் இருக்க வேணாம், மக்கள் தயவு செய்து பாதுகாப்பான இடங்களுக்கு போகணும். அப்ப இப்ப நீ கேட்பீங்க, பாதுகாப்பான இடம்னா எங்க போவ, ரோட்ல போயிட்டு இருக்கவா அப்படின்னு கேட்பீங்க. நியாயம்தான். யார் உங்களுக்கு சொல்றாங்க? அரசு அதிகாரிகள் தானே. குடிங்க அரசு அதிகாரிகளை, நாங்க எங்க போகணும்னு கேளுங்க, அவங்க உங்களை கொண்டு போயிட்டு பாதுகாப்பான இடங்களை விடுவாங்க. அதான் செய்ய இருக்குது. மக்களோட உயிர் முக்கியம், மக்களோட வாழ்க்கை முக்கியம்.
என்ன படம் காட்டினாலும் உங்களோட அதுக்குள்ள இருக்கும், எழும்பாது.
எழும்பாது. சூப்பர் வட்டிக்குள்ளான் இருக்கும், எழும்பாது. அதுவும் பரவாயில்லை. இப்ப இருக்கிற நிலைக்கு சஜித்து வெல்லுவான் இருந்தால் திருறானே என்னது காவு மக்கள். அக்கரப்பத்திலையும் சிலது கிடக்குதே வேகாதுகள். இப்பொழுது இப்ப சைக்கிள்ல வந்து கால் குத்திக்கிட்டு கூட்டம் கேட்கும். ஜனாதிபதி யார் வெல்லுவார் என்று இவருக்கு கணக்கு போட முடியாது. ஒரு நாளும் இவர் காட்டல்ல. குசினிலே இருக்கின்ற பெண்கள் கேஸ் சிலிண்டரை மறக்க முடியாது, சோறு போட்டவனை மறக்க முடியாது, பெட்ரோல் கொடுத்தவனை மறக்க முடியாது. இந்த ஆள் இதை மறக்கொண்ணாம சஜித்தோட நிற்கிறார் என்று எனக்கு விளங்கல்ல.
டில்ஷான் உங்களுக்கு விளங்கிட்டா?
ஓ! ஆ, ஆ.
இது வந்து இவர் அந்த ஜனாதிபதி தேர்தல் காலங்கள்ல பேசினா அது மீண்டும் இப்போது வந்து வைரல் ஆகி கொண்டு என்ன காரணம்?
அந்த காலகட்டம். வைரல் ஆகுது. வீடியோ ஷேர் பண்ணப்படுது, வைரல் ஆகுது.
அவர்கிட்ட ஒரு கெட்டித்தனம் இருக்கணும்னா அரசியலை ஓரளவுக்கு அனுமானிக்கக்கூடியவர், மிகவும் ஒரு சுவாரஸ்யமான பேச்சாளர்.
ஆ.
சஜித் வெல்லுவாண்டு ஆறு வாப்பா உங்களுக்கு சொன்னாங்க.
<laughs> யார் வாப்பா சொன்னது?
வெத்த வாய்ப்பே இல்லை. குசினிக்குள்ள கிடக்கிற பொண்டுகளுக்கு தெரியும் அந்த கேஸ் சிலிண்டர் பெறுமதி என்று.
<laughs>
அந்த கேஸ் சிலிண்டர் அதுல அடி வாங்கிட்டு அது வேற பிரச்சனை.
ஆ. ஓ!
இந்த சஜித் பிரேமதாசா தொடர்புலையும் இவர் அந்த கருத்துக்கள் இருக்குது.
ம்.
நாமல் ராஜபக்ச பற்றி ஏதோ ஊருக்குள்ள பத்தும் பலதும் பேசிக்கொள்றாங்க. ஏதோ ஜனவரி மாதம்
ஆமா, கேஸ் தானே திரும்ப.
என்ன என்ன நடக்குமா
நம்ம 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 பழைய கேஸ் இருக்குதானே. கிறிஸ் கிறிஸ் வழக்கு விசாரணை மீண்டும் பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட இருக்குது. ஆஹ் ஐயாதுரை என்ன ஆவார்னு தெரியல. விசாரணை ஏற்கனவே இப்ப பல கட்ட விசாரணைகள் முடிஞ்சிருக்கு. பல பேர் இவருக்கு எதிராகவும் சரி, இதோட சம்பந்தப்பட்ட இந்த கட்டிடம் ஆபத்தான ஒரு கட்டிடம், குடும்ப மத்தியில அமைஞ்சிருக்குது. சோ இது கொஞ்சம் பிரச்சனைக்குரிய கட்டிடம். அதனால இதை பார்த்து பாருங்க, இதுல இன்வெஸ்ட் பண்ண நிறைய பேர் ஏமாற்றப்பட்டிருக்காங்க அப்படின்னாலாம் கடந்த நாட்கள்ல நிறைய கதைகள் வந்துச்சு. ஆனா அந்த பில்டிங் அப்படியே தான் இருக்கு, கட்டப்பட்ட பில்டிங் அப்படியே தான் இருக்கு. யாரும் ஒன்றும் செய்யற பாடு இல்லை. அது கடைசியில அதுல இருந்து பார்ட்ஸ் எல்லாம் இப்ப கீழே விழுந்து வாகனங்கள் கீழே பார்க்கிங்ல இருக்க வாகனங்கள் எல்லாம் பாரிய சேதங்கள் ஏற்பட்டிருக்கு. அப்ப அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது பிப்ரவரி பதினாறு அஹ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது கனவு ஜனாதிபதிக்கு என்ன ஆகும் ஏதாகும் நமக்கு சொல்ல தெரியாது. வழக்கு விசாரணைகள் எடுத்து சரியாரு பிழையாருன்னு கண்டுபிடிச்சு அது செய்வாங்க. அதுக்கேற்ற மாதிரி மிகவும் ஆவலாக காத்துக்கிட்டு இருக்காங்க, என்ன நடக்கும்னு பாக்குறதுக்கு பார்க்கலாம்.
ஞாபகம் இருக்கா? படம்
நே ஞாபகம் இருக்குதா? நேற்று நாங்க பேசணும் இதை பத்தி. கொட்டாச்சி, உம் அவங்க நிலத்து கொட்டாச்சி வந்து
கொட்டாச்சு. இன்றைக்கு இன்றைக்கும் அவதான் ரணகளமா தெறிக்க விடுறான்.
ஆமா ஆமா, உகண்டா உகண்டா கதையெல்லாம் அவங்க தான் கதைச்சாங்க. ஆனா அதுக்கு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் உகண்டா கதைகள் எதுவுமே இல்ல.
ஓகே, இந்த டில்ஷான் இந்த வீடியோ பாத்தீங்களா?
ம்.
வடிவ பாருங்க,
ஆஹ் நம்மட தமிழர்களை கொல்ல வந்த தேரர். உம்
மங்களராம சாது ஓட்டம் எடுக்கிறார் நீதிமன்றத்திலிருந்து.
அவர் ரகசியமா வந்திருக்கார். ரகசியமா வந்துட்டு பிணை கொடுத்ததும் ஓடிறாரு. பய பாதுகாப்பா எங்களுக்கு எப்படியா பிணை கிடைச்சிருச்சுன்னு.
இல்ல, என்ன சுவாரஸ்யம் என்று சொன்னால் இவ்வளவு காலத்துக்கு பிறகு போலீசார் தேடி கண்டுபிடிச்சிருக்கிறாங்க இல்லையா?
ஓ அத்தான் அத்தான்.
நீண்ட பிரயத்தனம் தான் எடுத்திருக்கிறாங்க.
ஆனா இவரா தானே சரணடைஞ்சாரு. எப்படி அதை எப்படி அவரா போனாரா எப்படி?
அவரத்தான் சலன் அடைஞ்சுன்னு சொல்லி சொல்லப்படுது.
ஆமா ஆமா.
ஆனா அது என்னன்னு சொல்லி முழுமையா
எப்படியோ இப்ப இப்ப இனிதான் விசாரணை கண்டுபிடிங்க, யார் இவருக்கு அடைக்கலம் கொடுத்தது, பாதுகாப்பா யார் இருக்கிறதுக்கு வழிவகை செஞ்சது, அதெல்லாம் கண்டுபிடிக்கணும். ஏன்னா இதே மாதிரிதான் தேசம் தென்ன கோணம் மறைஞ்சிருந்தாரு. இப்ப அந்த செவ்வந்தி ஆஹ் அவங்க எல்லாம் போயிட்டு வெளிநாடுகளை ஒளி பதுங்கி இருந்தாங்க. அந்த மாதிரி தான் இப்ப இவரும் பதுங்கி இருந்து இப்ப வெளியே வந்திருக்காரு. இப்ப யாரு இவங்களெல்லாம் பாதுகாக்கிறதுன்னு கண்டுபிடிக்கணும். பெரிய ஒரு பொறுப்பு இருக்கு போலீஸுக்கு.
டேய், நாடாளுமன்றத்துல கடுமையான விமர்சனம் உண்ட விமல் ரா ஆறு நாமல் ராஜபக்ச முன் வச்சிருக்கிறார், பாத்தீங்களா?
இப்ப ஆமா, நான் பார்த்தேன். நான் என்ன என்ன சொல்றாருன்னா, அரசாங்கத்துல இருக்கவங்க வந்து கிக்கி பிக்கி கிக்கி பிக்கின்னு சிரிச்சுக்கிட்டு இருக்கதான் சரியா. ஆஹ் இந்த அனர்த்தங்களை எப்படி முதல்ல முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அதுகளை எப்படி காப்பாத்துறது, மக்களை அதுல இருந்து எப்படி காப்பாத்துறது, இதை எப்படி முகாமைத்துவம் செய்யறது அப்படிங்கிறதுல இந்த அரசாங்கம் ஃபெயில். சோ இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்காதுங்க. இன்னும் மக்கள் அங்க மண் சரிவுகளுக்கெல்லாம் உள்ளாகி நிறைய உயிரிழப்புகள் நடந்துருச்சு. அதனால இனியும் சிரிச்சுக்கிட்டு இருந்த வேலையில இனி என்ன செய்யறது பாருங்கன்னு இன்னைக்கு வந்து எதிர்த்தரப்புல இருக்க எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் உட்பட இருபத்தைந்து பேர் இருபத்தஞ்சு பேர் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, அனர்த்த நிலைமை குறித்த முன்னெச்சரிக்கை அறிவுறுத்தல்கள் அலட்சியப்படுத்தப்பட்டமை தொடர்பில் ஆராய்வதற்கு பாராளுமன்ற தெரிவுக்குழு ஒன்றை நியமிக்குமாறு சபாநாயகரிடம் வலியுறுத்தி எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் உட்பட எதிர்கட்சியில் இருபத்தைந்து உறுப்பினர்கள் சபாநாயகருக்கு ஒரு எழுத்து மூல கடிதத்தை கொடுத்து ஒரு வலியுறுத்தல் செஞ்சிருக்காங்க.
என்ன செய்யிருக்காங்க இருபத்தஞ்சு பேரும்?
ஆராயணுமா, வந்த முன்கூட்டியே வந்த தகவல்களை இவங்க ஏன் அலட்சியப்படுத்தப்பட்டுச்சு, அலட்சியப்படுத்துச்சு?
சரி டெல்சான், நீங்க சொல்ற சரி, நீங்க சொல்ற சரி. இப்ப இது அலட்சியம்னு சொல்றோம். இப்ப இதுல உண்மையில பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் கிடைக்கணும், அதுலயும் மாற்றம் இல்லை.
ஆமா,
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை அனுரவும் கொண்டு போய் அதுக்கு ஒரு தெரிவுக்குழு, புது தெரிவுக்குழு கொண்ட சஜித் அல்லது நாமல் தலைமையில நியமிக்கலாம். அது நல்ல இதோட சேர்த்து கொண்டு வரணும்.
அதான் அதை பத்தி ஒன்னும் கதைக்க மாட்டாங்க. இப்ப இப்ப அது சத்த சத்தம் இல்லை. இப்ப அதெல்லாம் தெரிவு குழுக்களை நியமிச்சு அதுகளை செஞ்சா இப்ப எதிர்த்தரப்புல இருக்க பல பேர் உள்ளுக்கு போவாருமே, மாட்டிக்குவாங்களே. அதனால அதை பத்தி எல்லாம் கதைக்க மாட்டாங்க. இப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனைனா, இந்த இயற்கை அனர்த்தம் நடந்திருக்கு, அது நடக்க முதல்ல ஒரு முன் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அந்த முன்னெச்சரிக்கையை இந்த அரசாங்கம் அலட்சியமா கவனிக்காம விட்டுருக்கு. இதுதான் பிரச்சனை. சோ யாரு அலட்சியமா அலட்சியத்துக்கு உட்படுத்துனது யாரு, கவனிக்காம விட்டது யாரு, அதிகாரிகளா அரசாங்கமா? இதை கண்டுபிடிக்கணும். அரசாங்கத்துல இருக்க ஜனாதிபதியா இதை உடனடியா கண்டுபிடிச்சு சட்ட நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற ரீதியில இப்போ ஒரு தெரிவுக்குழு ஆராயறதுக்கு எதிர்கட்சியெல்லாம் சேர்ந்து ஒரு ரிக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. நான் நினைக்கிறேன் ஒரு ஆராய்வு குழு உடனடியாக நியமிக்கப்பட்டு அது சம்பந்தமாக உண்மை தகவல்கள் வெளியாகும். உங்களுக்கு கதை தெரியுமோ தெரியாது, நேற்று lankasriயில நாங்க வெளியிட்டிருந்த பார்லமெண்ட் உறுப்பினர் மனோ கணேசன் அவரோட நேர்காணல் மிகவும் பரபரப்பா போய்கிட்டு இருக்கு. அது இருக்க நேரத்துல இப்ப தமிழ் முற்போக்கு கூட்டணினா இப்ப இதுல இருக்காங்க தானே, மனோ கணேசன் இருக்காரு, திகாம்பரம் இருக்காரு, ராதாகிருஷ்ணன் இருக்காரு. இப்படி இருக்க நேரத்துல இப்ப மனோ கணேசன் அவர்களுடைய எண்ணம் என்னன்னா, அவர் கேட்டது மழை விளிம்புல ஆபத்தான பகுதிகளில் இருக்க மக்களை வந்து வடக்கு கிழக்கு பகுதிகளில் குடிபெயர்த்துறதுக்கு எல்லா வேலைகளும் செய்யலாம், மக்கள் தயாரானா அந்த பகுதியில் இருக்கவங்களும் சொல்லிட்டாங்க, ஆ நாங்க போறோம் சார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு என்ன எப்படியாச்சும் இந்த பாதுகாப்பா நல்ல இடங்கள் கிடைச்சா போறதுக்கு ரெடி தானே.
பாதுகாப்பா இருக்கணும். அவங்கள அவங்கள பொறுத்தவரை பாதுகாப்பு தேவை. யா யா
இப்ப இப்படி இருக்கும்போது இன்னைக்கு ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு கோபம் வந்துருச்சு போல இந்த கருத்து. இப்ப மனோ கணேசன் அவர்கள் நேற்று இன்டர்வியூல சொன்னாரு, இது என்னதுக்காக நான் சொன்னேன், இது யாருக்கு எனக்கு உதவுறதுக்கு யார் தயாரா இருக்கா, புலம்பெயர் தேசம் இருக்க தமிழர்கள் எல்லாம் ரெடியா இருக்காங்க காணி வழங்குறதுக்கு ஒரு ஆஹ் அப்படி இப்படி எல்லாம் செய்யணும் அப்படின்னு சிஸ்டமேட்டிக்கா சொன்னார். ஆனா ராதாகிருஷ்ணன் ஐயாவுக்கு கோபம் வந்துருச்சு போல நீங்க சொல்லிட்டாரு, நாங்க மலையகத்தை விட்டு வடக்குக்கும் வரமாட்டோம் கிழக்குக்கும் வரமாட்டோம், எங்களுடைய தாயகம் மலையகம், மலையகத்தை விட்டு நாங்க யாருமே வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டார்.
ஜி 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 டெல்சான் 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 நீங்க நீங்க இதுல நீங்க நீங்கள நானும் காய்ச்சி நீங்க மறந்துட்டீங்க.
ஓ
மனோ கணேசன் கோரிக்கையும் பிள்ளை இல்ல, ராதாகிருஷ்ணன் கோபமும் பிள்ளை இல்ல.
ம்
அதை வரவேற்றவரை பார்த்து தான் ராதாகிருஷ்ணன் போகலான்னுட்டு.
<laughs> அதுதான் நடந்திருக்கும் சரியா. ஏன்னா இப்ப இங்க மலையகம் ஓ
அந்த மனுஷன் அந்த மனுஷன் இப்ப வா வான்னு கூப்பிடுது ரோட்ல நின்று. அப்ப மனோ கணேசன் கருத்து சரி, அது பெர்ஃபெக்ட்.
ஓ அதான் அதான் அவர் மக்கள் நலனை கருதி அவர் சொன்னார்.
ராதாகிருஷ்ணன் கருத்தும் சரி. ஏனென்றால் ராதாகிருஷ்ணனுக்கு பயம் வந்துட்டு ஏற்கனவே அரசியல்ல முகவரி இல்லாத இந்த ஆள் கூப்பிட்டு நம்மளும் போய் அங்க நம்மளோட மக்களும் பாதிக்கப்பட்டுருமோ, ஏண்டா வடகிழக்குல இருக்கிற மக்கள் இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு ஆபத்துல இருக்கிறாங்க, அரசியல் தலைவர்கள் இல்லாம.
ஓ ம் அது சரி.
மலையத்தை பொறுத்தவரையில விமர்சனங்கள் இருந்தாலும் அரசியல் தலைவர் இருக்கிறாங்க.
ம் உண்மைதான்
இப்ப வடக்கு கிழக்குல பாத்தீங்கன்னு சொன்னால் அடாத்தா தான் கதிரையை பிடிச்சி வச்சுட்டு இருக்கிறாங்க.
உண்மைதான் உண்மைதான். ம்
இந்த பின்னுக்கு முன்னால வந்து சுத்து மாத்து செய்துதான் இந்த கதிரையை பிடிபட்டிருக்கு.
ஆமா
அப்ப அந்த கதிரையல் பிடிச்சவங்க என்னடா இப்ப இப்ப அவங்களோட நிலப்பாடு என்னன்னா, சாவிட்டையும் பிணம் அவங்க தான், கல்யாண விட்ட மாப்பிள்ளையும் அவங்க தான்.
உண்மைதான் அந்த மாதிரி.
இப்ப இந்த ஒரு மோசமான நிலையில நம்மட சனத்தை கொண்டு விட்டுருவோமா, விடுறது சரியா விளங்குதா டெல்சான் உங்களுக்கு?
அது சரி அது சரி. அந்த மக்கள் பிரதிநிதிக்கு ஒரு பயம் வரும் தானே.
பயம் பிறந்தானே டெல்சான்.
அது சரி.
என்னடா இப்ப பொறுப்பு வாய்ந்த ஊடகமா எங்கள்கிட்ட எவ்வளவு பொறுப்பு உணர்வு இருக்கு அல்லது பொறுப்போட நடக்கிறோம்.
ம் ம் அது நிச்சயம் நிச்சயம். ம்
அது மாதிரி அவர் ஒரு மக்கள் இப்ப ராதாகிருஷ்ணன் சொல்ல போனா ஒரு நீண்ட நீண்ட வரலாறுடைய ஒரு என்ன சொல்றோம் பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் மனோ கணேசன்.
அது சரி. கட்டாயம்
அப்படி அவர் ஒரு நீண்ட காலம் அப்ப அவங்க ரெண்டு பேர கருத்தும் சரி. இப்ப பிரச்சனை என்னென்றால் மனோ கணேசன் அழைப்ப வடக்கு கிழக்குல இருக்கிற சிவில் சமூகங்கள் பொதுமக்கள் வரவேற்றிருந்தா ராதாகிருஷ்ணன் கட்டாயமா அதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்க கூட்டா முயற்சி செய்திருப்பார்.
கட்டாயம் கட்டாயம்.
இது சும்மா பார்த்தா கடவுளே என்னப்பா இது கொழும்புல இல்ல, அந்த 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 கூப்பிட்டவருக்கு பார்த்தா கொழும்புல தான் அவர் வீடு இருக்குது, அவருக்கு சொந்த வீடும் இல்லை.
திருக்கரம் கூப்பி வரவேற்கிறோம் அப்படின்னு பயத்தை காட்டி விட்டாரு. வீடு இருக்கு வெள்ளவத்தையில.
இப்ப மலையத்தை பார்த்தா அந்த மக்கள் வந்து உடனே கண்டக்ட் பண்றதுக்கு வேணும் என்ன விவரம் நம்பிப்போ ஏற்கனவே தமிழ் மக்கள் இன்றைக்கு எல்லாம் இழந்துட்டு இந்த எல்லாம் இழந்து ஒரு நிற்கதியா நிலையில இருக்கிறாங்க.
ஓ ம் ம் அது சரி.
என் என்பிபி செல்வாக்கு கூடிட்டு வடக்கு கிழக்குல.
அப்புறம் ஆமா ஆமா ஆமா. ம்
இப்ப மலையத்தை பொறுத்தவரையில அது ஒரு ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட அளவுல இருக்கு. சிகாம்பரம் இருக்கிறார், ஆஹ் ஜீவன் தொண்டமான் இருக்கிறார், அதே போன்று ராதாகிருஷ்ணன் போன்றவர்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பு அங்க இருக்குது.
நிச்சயம் நிச்சயம். ம்
ஆனா இங்க பாத்தீங்கன்னா இங்க எல்லாம் பிழைச்சி போயிட்டு சில பேர் அந்த பயமா இருக்கலாம்.
அதான் அதான். ஆமா ஆமா. இப்ப அப்பதான் அதை ராதாகிருஷ்ணன் அவர்கள் அப்படி சொல்லிட்டு சொல்றாரு, என்பிபி அரசாங்கம் இப்ப நீங்க ஆட்சியில இருக்கீங்க, ரைட், அப்ப நீங்க என்ன செய்யுங்க, மக்களுக்கு, மலையகத்துல வாழ்ற மக்களுக்கு ஏழு பேச்சஸ் காணியை வாங்கி கொடுங்க, உறுதிப்படுத்துங்க அப்படின்னு அரசாங்கத்துக்கு அவர் சொல்றாரு, கோரிக்கை வைக்கிறாரு. எங்களால தான் முடியாம போச்சு.
இல்ல
அவர் ஒண்ணு ஒத்துக்கிறாரு, அவர் ஒண்ணு ஒப்புக்கொள்றாரு. எப்படின்னா, எங்க ஆட்சி காலத்துல தான் எங்களால முடியாம போயிருச்சு, இப்ப உங்களால முடியும் தானே, நீங்க செய்யுங்க. செஞ்சு மலையக மக்களுக்கு ஏழு பர்ச்சஸ் காணியை கொடுத்து மலையகத்திலே அந்த தாயகத்திலே அவங்கள வாழ வைக்கிறதுக்கான வழியை பாருங்க, உங்களால முடியும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதை விட்டுட்டு நாங்க இங்க இருந்து வடக்குக்கும் கிழக்குக்கும் போக வேண்டிய அவசியம் இல்லை, நாங்க போகவும் மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு. அதான் கதை.
டெல்சான், இன்னும் ஒரு விடயம் அதுல நீங்க பாத்தீங்கன்னா அங்க அந்த பாதிப்புக்கப்பட்ட பகுதிகள்லாம் மக்கள் குடியிருந்த பகுதி தான் பாதிக்கப்பட்டிருக்கு.
ஆமாம்,
அந்த ஏனைய அங்க இருக்கக்கூடிய முக்கியமான தொழிற்பேட்டைகள் இருக்கக்கூடிய பகுதிகள் பெருமளவானது பாதுகாப்பா இருக்குது.
ம் ம்
இப்ப இதுல அஹ், ராதாகிருஷ்ணன் சொன்ன ஒன்று உண்மைதான், எங்களால முடியல, நாங்க தவறு விட்டுட்டோம், நீங்க செய்யுங்கன்னா இவங்களும் கத்தாவனம் கொந்தாய் விட கொந்தனை போலதான் இருக்கு போற போக பார்த்தா எல்லா பக்கமும்.
ஆமா ஆமா, அது சரி. இப்ப செய்யணும். இப்ப இப்ப சொல்லியாச்சுதானே, வாக்குறுதிகளும் கொடுத்துட்டாங்க. இப்ப எதிர்த்தரப்பினர் கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. Right, okay. இப்ப ஸ்டேபிளா அதை செஞ்சுக்கிட்டு போத்தா இருக்கு. முதல்ல காணி உரிமை, வீட்டு உரிமை, அதை உறுதிப்படுத்தி கொடுத்துட்டா அது மட்டும் இல்ல, இப்ப ஜனாதிபதி அவர்கள் மனோ கணேசனுக்கு ஒரு சொல்லியிருக்காரு தானே கருத்து, நீங்க சமவெளியான இடத்தை அடையாளம் கண்டு சொல்லுங்க, நாங்க வந்து அதுக்கான வேலைப்பாடுகளை செய்யறோம்னு சொல்லியிருக்காரு. சோ அதுக்கான அந்த இடம், சமமான இடம், சமவெளியா இருக்க பகுதிகளை அடையாளம் கண்டு கொடுத்தா வீடு கட்டுறதுக்கான வேலைகளை குயிக்கா ஸ்டார்ட் பண்றதுக்கு தான் இருக்கு. அப்ப அந்த மக்களோட பிரச்சனை உடனடியாக தீர்க்கப்படும்னு நம்பப்படுது.
நம்மளோட கிட்னனுங்க அவரும் அடிக்கடி மலைய மக்களுக்காக குரல் கொடுக்குறாரு.
அவருக்கு மலையக மக்களுக்காக குரல் கொடுத்து தான் வந்தாரு பார்லிமன்றத்துக்கு. இப்ப கொஞ்சம் சத்தம் இல்லை, ஆனாலும் இப்ப அதாவது ஒரு ஒரு அறிக்கைகள் வெளியிடுறாரு, மக்களை போய் பாக்குறாரு, சேவைகள் நடந்துகிட்டு தான் இருக்கதா சொல்லப்படுது. ஆனாலும் இப்ப இது சம்பந்தமாக இது சம்பந்தமாக என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது இன்னும் தெரியல. இந்த நேரத்துல தான் மலையகத்துல இருந்து இன்னொரு செய்தி, நம்ம ஜீவன் தொண்டமான் பார்லிமெண்ட் உறுப்பினர் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ்ல வந்து பதவி விலக போறார் அப்படின்னு ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி நேற்று எல்லா ஊடகங்களும் போட்டு தர தரன்னு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது உண்மையா பொய்யா அப்படின்னு தெரியாது. ஆனா ஒரு ஒரு சில ஊடகங்கள் வெளியிட்டதை அடுத்து எல்லாரும் அடிக்க தொடங்கிட்டாங்க அந்த நியூஸை. இப்ப என்ன காரணம், இது ஜீவன் தொண்டமான் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ்ல இருந்து அது எப்படி அவர் விலகுவார் அப்படின்னு கேள்வி. என்னடா பரம்பரை பரம்பரையாக ஒரு கட்சி அது அவங்களோட ஆஹ் காங்கிரஸ் கட்சி, அப்ப அதுல இருந்து எப்படி விலகுவார்னு அப்ப இன்னமும் அது உறுதிப்படுத்தப்படாத ஒரு தகவலை தான் இருக்கு. அப்படி எதுவும் ஆபீஸா இருந்தா அவரே வந்து ஊடகங்களுக்கு அறிவிப்பார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பார்ப்போம், அப்படியா இருந்தா என்ன காரணம்னு நமக்கு தெரியாது. மேல் மட்டத்துல ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்லப்படுது. சில வேளை செந்தில் தொண்டமான் அவர்கள் வேற கொள்கை, இவர் வேற கொள்கையா அதுவும் தெரியல. அது வேற நாமல் ராஜபக்சேயோட வேற கொஞ்சம் ரீசெண்டா ஆஹ் ஜீவன் தொண்டமான் அவர்கள் ஒரு சுத்திக்கிட்டு இருந்தாரு, அங்கங்க மக்கள் பார்க்கிறது, மக்கள்
சில இதுவும் ஒரு அரசியலா இருந்தா
அதுவும் சொல்ல தெரியாது. அப்ப நம்ம எதுவும் உறுதியா சொல்ல முடியாம இருக்கு. பார்ப்போம் என்ன நடக்கும். இப்ப உடனுக்குடன் ஏதாச்சும் நடக்கும் தானே, இப்ப தெரிஞ்சுக்கலாம். ம் அதே மாதிரி ஆஹ்
ஆனா ஒன்று பிள்ளைங்க கொள்ளுங்க டெல்சான், அவர்தான் யானையில போன ஒரே எம்பி பார்லிமெண்ட்டுக்கு.
யானையில போற ஒரே இப்ப யானைக்கு உரிமையாளர் வந்து ஒரு முடிவு எடுத்திருக்காரு இன்னைக்கு. அதுதானே இப்ப ஹைலைட்டு. யானையின் யானைக்கு உரிமையாளர் ரணில் விக்ரமசிங்க யானை மேல இருந்து இறங்குறதுக்கு தயார், எந்த நேரத்திலும் நான் யானையில இருந்து இறங்க தயார் அப்படின்னா தலைமை பதவியிலிருந்து நான் இறங்குறதுக்கு தயார் அப்படின்னு ரணில் விக்ரமசிங்க மாத்தியா சொல்லியிருக்காரு. ஏன்னா அவர் வந்து ஜனாதிபதியா இருந்துட்டாராம், கட்சியின் தலைவரா பல வருஷமா இருந்துட்டாராம், பார்லிமெண்ட் எல்லாம் அனுபவிச்சுட்டேன், அதனால இனியும் எனக்கு இந்த பதவிகளை தொடரணும் எந்த விதமான ஆசையும் இல்லை, நான் இப்படி இருக்கிறது வந்து ஏனைய கட்சிகளுக்கு பிரச்சனை அப்படின்னா எதிர்கட்சிகள்லாம் ஒன்னா கூட்டணிங்கிறதுக்கு நான் தலைமைத்துவத்தில் இருக்கிறது பிரச்சனைனா சொல்லுங்க, நான் விலகிடுறேன், எனக்கு லீடர்ஷிப் பிரசிடென்ட்ஷிப்பே தேவையில்லை, கொடுத்துட்டு நான் பேசாடுக்கு இருக்கேன், நீங்க யானையை பிடிச்சு கொண்டு போங்க அப்படிங்கிற மாதிரி ரணில் விக்ரமசிங்க கருத்து சொல்லியிருக்காரு.
டெல்சான், நீங்க ஒன்றை பாருங்க, இதுல ஐக்கிய தேசிய கட்சி இன்றைக்கு முழுமையா ஆஹ் செயலிழந்து போச்சுது.
ம் ம்
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி செயலிழந்து போச்சு.
ம்
U P F A United People Freedom Party ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு செயலிழந்து போயிட்டது.
ம்
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா ஜேவிபி ஜனதா விமுக்தி மக்கள் விடுதலை முன்னணி செயலிழந்து போயிட்டது.
ஆமா.
இப்ப இருக்கிற வடிவம் என்பிபி, அதாவது அவர்கள் வந்து தேசிய மக்கள் சக்தியா தான் இருக்கிறார்கள். இப்படி அதே போன்று இப்போ வடக்கு கிழக்குல பாத்தீங்கன்னா உதயசூரியன் தமிழர் விடுதலை கூட்டணி செயலிழந்து போயிட்டது. தமிழரசு கட்சி குற்றுயிரும் குலையுயிருமாக அல்லாடி கொண்டிருக்குது. அதுவும் இனி ஒரு ஒரு சில வருடங்கள்ல அதிர மூச்சு காற்றும் அடங்கிரும். அப்படி பார்க்கின்ற போது இனி வார காலங்கள்ல வந்து ஒரு புதிய கட்சிகளுக்கு தான் வாய்ப்பு இருக்கு அதிக அளவுல.
வாய்ப்பு இருக்கும், புதிய முகங்களுக்கு தான் வாய்ப்பு இருக்கும்னு நம்பப்படுது. உம் அப்படிதான் சொல்லிக்கிறாங்க. ஏன்னா பழைய முகங்களை பார்த்து பார்த்து அவர்களுடைய வாக்குறுதிகள் நம்பி நம்பி ஏமாந்து, அவர்களை நம்பி இவர்கள் இதை செய்வார்கள் அதை செய்வார்கள் நம்பி நம்பி மக்கள் ஏமாந்ததான் மிச்சம். இனியும் நாங்கள் பழையவர்களை பார்லிமெண்டத்துக்கு அனுப்புவதற்கு தகுதியே இல்லை, நாங்க தயாரா இல்லை அப்படிங்கிற மாதிரி மக்களோட மனநிலை மாறி இருக்கு. இனி அடுத்தடுத்த தேர்தல்கள்ல அரசாங்கத்தில் இருப்பவர்களும் ஒரு சிலர் வீட்டுக்கு அனுப்பப்படலாம் அப்படிங்கிற ரீதியில சொல்லலாம். ஏன்னா இப்ப இவங்களும் வாக்குறுதி கொடுத்துட்டு தானே ஆஹ் பார்ல ஆட்சி அமைச்சிருக்காங்க. அதனால பார்லிமெண்ட் உறுப்பினர்கள், அமைச்சர்கள், முக்கியமாக தமிழ் பேசும் பார்லிமெண்ட் உறுப்பினர்களுக்கும் ஒரு சில விலை சீட்டுகள் இல்லாம போகலாம். அதனால உங்க சீட்டுகளை தக்க வைக்கிறதுக்கு, அதுக்கு மாத்திரமல்ல மக்களுடைய பிரச்சனைய மெயினா பாருங்க, மக்களுடைய கோரிக்கைகளை செவிமடுத்து கேளுங்க, அவங்களுக்கு உடனுக்குடன் உதவுங்க. மக்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொடுத்தால் உங்களுடைய சீட்டுகளும் பாதுகாக்கப்படும், உங்கள் ஆட்சியும் பாதுகாக்கப்படும் தான் சொல்றதுக்கு இருக்கு.
நிச்சயம் வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் எங்களுடைய இளைஞர்களுக்கு நீங்க போட்டியிட அதிகமாக வாய்ப்பை தர வேண்டும்.
Oh no.
இளைஞர்களுக்கு கொடுக்க வேண்டும். இளைஞரணிக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லுவேன். இளைஞர்களுக்கு கொடுக்க வேண்டும் அந்த கோரிக்கை வைக்கிறேன்.
இளைஞருக்கு கொடுக்க வேண்டும் என்று இளைஞர் இல்லாத உதயநிதி கேட்கிறார்.
ஆ.
அருகிலே ஐ பெரியசாமி, அதே போன்று அங்க பாத்தீங்கன்னு சொன்னால் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய துரைமுருகன், கே என் நேரு போன்றவர்கள் எல்லாம்
ஆ.
இந்த சேப்புல இருக்கிறாங்க. ஐயையோ நம்மட கதிரைக்கு அடுத்த தடவை இது தமிழ்நாட்டுல நீங்க சொல்ல தமிழ்நாடு ஞாபகம்.
தமிழ் அயல் நாட்டு அயல் நாட்டு நடப்பு. ஆ.
டில்சான் இன்னும் அயல் நாட்டுல அங்க பெரிய மாஸ் காட்டி விட்டாரு உங்களோட
தளபதி விஜய் தளபதி விஜய் இன்னைக்கு வேற மாதிரி பண்ணிருக்காரு. மீண்டும் கரூர் சம்பவத்துக்கு பிறகு பொதுவெளியில மக்களை சந்திச்சிருக்காரு. அவ்வளோ பெரிய மக்கள் நிரம்பி வழியிறாங்க, ரசிகர்கள், ஆதரவாளர்கள், தொண்டர்கள் அப்படின்னு. சரி பார்ப்போம், அதை நம்ம ஒண்ணும் சொல்ல முடியாது இங்க இருந்துகிட்டு அங்க நடக்கிறத. ஆனாலும் பார்ப்போம்.
இல்ல நேற்று சொல்லியிருந்தாங்க, நீங்க அங்கேயும் பாக்குறீங்க நல்லதுன்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமா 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 அது சரி பார்ப்போம் என்ன நடக்கும்னு தெரியாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டின் தலையெழுத்து மாறுமா இல்லையா அப்படிங்கிறது நீ அந்த பகுதி மக்களுக்கே சாரும். பாப்போம் என்ன நடக்கும். ஆர்வமா இருக்கும்.
டில்சான் நான்
அந்த நடக்க போற மாற்றத்துக்கு நாங்க பார்க்கறதுக்கு ஆர்வமா இருக்கோம். ஆனா அப்படித்தான் என்ன இன்னொரு கதை இருக்கு. நம்ம நாட்டு நடப்புக்கு வார இன்னொன்னு, இப்ப இந்த நம்ம அரசாங்கம் இருக்குதானே, இப்ப இது வந்து கொஞ்சம் ஜோக்கா போய்கிட்டு இருக்கு. அப்படின்னா இப்ப இந்த நாடு வந்து ஜோக்கா ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு காலகட்டத்துல யூஎன்பி, ஒரு காலகட்டத்துல எஸ்எல்பிபி, ஒரு காலகட்டத்துல எஸ்எல்எஃப்பி, இப்ப என்பிபி, இப்ப இதெல்லாம் இப்படி மாறி மாறி ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்க நேரத்துல இன்னைக்கு ஒருத்தர், ஐயோ கடவுளே, அவர் என்ன யாரு யாரு வேற யாரு, நம்ம விமல் வீரவன்ச.
ஆறா
அவர் என்ன சொல்றாருன்னா, ஆட்சியை எம்மிடம் ஒப்படைத்து விட்டு செல்லுங்கள், நாட்டை நாங்கள் சிறந்த முறையில் நிர்வகிக்கின்றோம், இன நல்லிணக்கத்தை உறுதிப்படுத்துகின்றோம். ஹைலைட், இன நல்லிணக்கத்தை உறுதிப்படுத்த போறாரா விமல் வீரவன்ச.
எல்லாருக்கும் இரண்டு கடவுச்சீட்டுகளை நான் வழங்குவேன்.
எல்லாருக்கும் அது அதுதான் நடக்கும். பாருங்க, இப்ப இத வந்து சோசியல் மீடியால ஒருத்தர் இப்படி எழுதியிருக்காரு. ஜோக் ஜோக் இது நகைச்சுவை தான் எனக்கு எடுத்துக்கொண்டு தயவு செய்து. ஏட்டாப்பா இந்த சொப்பன சுந்தரிய யாரு வச்சுக்கிறது ஒரு விவஸ்தை இல்லையாப்பா அப்படின்னு அப்படி ஆளாளுக்கு இதை கேட்டா அது என்னடா அது நாடா வேற எதுவா அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியாவில இளைஞர்கள் அடிச்சுட்டு வராங்க. அப்ப பாருங்க, விமல் வீரவன்சைக்கு வந்து ஆசையை பாருங்கள். இப்ப நாட்டை கேட்டுக்கிட்டு இருக்காரு, நாட்டை. உம்
டில்சான் ஒன்று விளங்கிக் கொள்ளுங்க, ரணில் விக்ரமசிங்க நல்லாட்சியில விட்ட அதே தவிர அனுரகுமார விடுறதுக்கு தயாராகி கொண்டிருக்கிறார் என்ற மட்டும்தான் உண்மை.
ம் ம்
அவர் வந்து வழக்கு போட்டு அடுத்த கட்டத்துக்கு இந்த விசாரணை எடுத்து செல்ல தவறின போதுதான் அவர்கள் எஸ்எல்பிபி பொதுஜன பெரமுன என்ற ஒரு கட்சியை உருவாக்கி இந்த அளவுக்கு வந்தாங்க. இப்ப அனுரகுமார திசாநாயக்க தாமதம் அல்லது இதை கொண்டு செல்றதுல இருக்க நெருக்கடிகளை சரியா பயன்படுத்தி கொண்டு எதிர்கட்சிகள் மீண்டும் ஆட்சியை கைப்பற்ற போகுது. நீங்க எழுதி வைங்க.
ம் ம்
ஏன்னா இந்த இலங்கையில ஒரு நேர்மை, ஊழல் இல்லாத ஆட்சி அல்லது நல்ல ஆட்சி எல்லாம் வந்து சில நாடுகளுக்கு அது வந்து அலர்ஜி, அது ஒத்து வராது.
அது சரி. ம் ம்
அந்த விடயத்தை பார்க்கிற போது அனுரகுமாரைக்கு எதிர்காலம்ன்றது இப்ப போற போக்க பார்த்தா ஆஹ் நாமல் சொன்ன மாதிரி ஆஹா சிரிச்சிட்டு இருக்கிறதான்னு தான் உண்மையா தோணுதோ.
ம்
இவங்க அதுல சரியா உஷாரடையலைன்னு சொன்னால்
ஆனா பார்ப்போம், இப்போ நடக்கிற விஷயங்களை பார்க்கும் போது அதுவும் அனு இப்ப நாங்க ஆல்ரெடி சொன்ன விஷயம்தான், அனுரகுமார திசாநாயக்க மட்டும் இங்க கேம் பிளே பண்ணி சரி வராது. பார்லிமெண்டத்துல அந்த அரசாங்கத்துல இருக்க கேபினட்ல இருக்க மிக முக்கியமான அமைச்சர்கள், பார்லிமெண்ட் உறுப்பினர்கள் இன்னும் திறன்பட செயற்படணும்.
யா
பேச்சுல மட்டும் அவங்க வந்து நம்ம வீரர்கள் அப்படின்னு காட்டி வேலை இல்லை. இந்த நேரத்துல தேவை பேச்சு அல்ல, செயற்பாடு, வேலை திட்டங்கள். உடனடியா அடுத்த மாற்றத்தை கொண்டு வரதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதுகள் உடனடியாக செய்யணும். இப்ப ஜனாதிபதி சொன்ன இந்த நிவாரண தொகை ஆஹ் அதெல்லாம் ஒவ்வொரு பகுதிகளில் கொடுப்பட்டு கொண்டிருக்கு. ஆனாலும் இன்னமும் நிறைய இடங்களுக்கு தாமதமா தான் இருக்கு, தாமதமா இன்னும் கிடைச்சில்லை. அப்ப அது சம்பந்தமா மக்கள் குறை கூறி கொண்டிருக்காங்க. உடனடியா கிடைச்சால் நல்லம் அப்படின்னு இருக்காங்க. ஏன்னா பாடசாலைகளும் ஆரம்பமாகிடுச்சு. பாடசாலைக்கு நாமல் ராஜபக்ச கூட அந்த கேள்வி எழுப்பியிருந்தார். பாடசாலை மாணவர்களுக்கு இருபத்தைந்தாயிரம் ரூபாய் பணம் கொடுப்பதாக சொன்னீர்கள், ஆனால் அது பதினைந்தாயிரம் ஆகிவிட்டது. ரைட், பதினைந்தாயிரமோ இருபத்தைந்தாயிரமோ எப்பொழுது கொடுப்பீர்கள், ஏன் இன்னும் கொடுக்காமல் இருக்கிறீர்கள் நாமல் ராஜபக்ச கேள்வி எழுப்பியிருக்காரு. சோ அப்படியே பார்க்கணும். நாங்க எதிர்த்தரப்பு நாங்க கேட்கிற கேள்விகள் அரசாங்கத்துக்கு சரி, ஓகே, அதுல நாங்க சொல்ற ரெடி, அதை எப்பயும் மறுக்கிறதுக்கு தயாரா இல்லை. சோ சஜித் பிரேமதாசக இருக்கலாம், எதிர்த்தரப்புல இருக்க யாராக இருந்தாலும் அரசாங்கம் விட்ட பிள்ளைகளை சுட்டி காட்டுறது வரவேற்கத்தக்கது, அதான் நடக்கணும். அதை விட்டுட்டு இந்த விமல் வீரவன் சொல்லியிருக்காரு, ஆட்சியை எம்மிடம் ஒப்படைத்து செல்லுங்கள். யாரப்பா நீ, உனக்கு கடைசி தேர்தலில் உனக்கு மக்கள் ஓட்டு போட்டாங்களா?
இன்னும் இன்னும் ஒரு ஆளும் சொன்னவர், சஜித்தும் சொன்னவர், இந்த வணக்கம்
சஜித் பிரேமதாஸ் சொன்னாரு. அது அது சொன்ன டைம் ரொம்ப பீல, சொன்ன டைம் ரொம்ப பீல. அதான் ஒரு ஜோக்கர் ஆகிட்டார். என்னன்னு சொன்னா, நாடு அங்க மண் சரிவு வெள்ள பிறகுன்னு போய்கிட்டு இருக்கு, இவர் கேட்கிறாரு இதை செய்ய முடியாது, நாட்டை எங்கள்கிட்ட தாங்க நாங்க செய்யறோம். அது ராங், அந்த டைமிங் ராங். நாட்டை யாரும் அழகா செய்யறதுக்கு உங்களுக்கு முடியுமாக இருந்தால் அது தேர்தல் மூலியமா கேளுங்க. மக்கள் உங்களை சரிப்பிலை பார்த்து உங்களுக்கு தகுதி இருக்கா இல்லையாங்கிறத மக்கள் தெரிவு செய்வார்கள். அதை விட்டுட்டு நீங்க அங்க மனிதர்கள் உயிரிழந்துகிட்டு இருக்கும் போது, மண் சரிவும் போது, வெள்ளப்பெருக்கும் போது நாட்டை எங்கள்கிட்ட தாங்களாப்பா உங்களுக்கு செய்ய முடியாட்டே, அது தான் அதான் ஜோக். அப்ப அதை நீங்க அப்ப சஜித் பிரேமதாஸ் கோச்சிக்கிட்டாரு போல, நான் சொல்றதெல்லாம் நகைச்சுவையா எடுக்கிறாங்க, நான் ஜோக்கரா அப்படின்னா அவரு கேட்கிறாரு. நம்ம காட்சிக்கிறத விளங்கிடுச்சு தெரியாது. சோ அப்படி இருக்கு. அதனால டைமிங் சரியா டைமிங்ல எதிர்கட்சிக்கும் ஒரு பொறுப்பு இருக்கு. டீசென்ட் அண்ட் டிசிப்ளினா சரியா அந்த கட்டங்களை செஞ்சுக்கிட்டு வந்தா யாருமே விமர்சிக்க மாட்டாங்க. ரைட், நல்ல எதிர்கட்சி, தரமான எதிர்கட்சி, கேள்விகள் கேட்கின்ற எதிர்கட்சின்னு எதிர்கட்சி தரப்பினரையும் பாராட்டுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இல்லாமல்
ඒ නිසා මේ ප්‍රශ්නේ වුණොත් ලංකාවේ මිනිස්සුන්ට ආයෙත් ගෑස් නැතුව උයන්න බැරි තත්ත්වයකට පත් වෙනවා පත් වෙනවමයි. ඒක නිසා මේක වගකීමෙන් කටයුතු කරන්න ඕන. මේ වගේ මේක ආසියාවේ මේ අලුත් සමාගම ආසියාවේ කොහෙවත් ගෑස් බෙදා මේ වෙනකම් බෙදා හැරලා නැති ආයතනයක් බවට පත් වෙලා තිනවා. ඒ ගැන මම මේ වෙලාවේදී මතක් කරන්න ඕන.
நாட்டுல பாரிய எரிவாயு தட்டுப்பாடு, எரிவாயு சிலிண்டர்கள் தட்டுப்பாடு வரப்போகுதாம், ஒரு பாரிய நெருக்கடி வரப்போகுதா. நேற்று முந்தா நேத்தான் அந்த விமல் வீரவன்ச அரங்கெல்லாம் ஏப்ரல் மாசம் சித்திரை புத்தாண்டு மக்களுக்கு கொண்டாட முடியாம போயிடும். ஆஹ் ஏப்ரல் மாசம் ஒரு பாரிய நெருக்கடி வரப்போகுது, வங்குரோத்து நிலை. இதெல்லாம் தேவையாடாப்பா? என்னப்பா நாடு போய்கிட்டு இருக்கிற நிலைமைக்கு வங்குரோத்து நிலை அடையும்னு சொல்ல முடியுமா? இல்ல தானே. அப்ப இப்ப இவர் சொல்றாரு ஓ, சாமர சம்பத் சொல்றாரு கேஸ் எல்லாம் முடிஞ்சு ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுது.
இல்ல
அப்ப விஜிதேரத் அமைச்சர் சொல்றாரு இதெல்லாம் பொய்ய போலியான கதைகள், அங்க கேஸ் எல்லாம் சரியா நமக்கு தேவையான அளவு சிலிண்டர்ஸ் இருக்கு, சிலிண்டரை இன்னும் விலை குறைத்து கொடுப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருப்பதாக அமைச்சர் ஒரு பொறுப்பா அந்த இடத்துல சொல்லியிருக்காரு. சோ போலியான தகவல்களை போட்டும் விமர்சனங்கள், போலியான செய்திகளை கொடுத்து மக்களை குழப்ப வேண்டாம்னு நாங்க கேட்டுக்கிறோம். ம்.
சார், நீங்க சொல்றது சரி. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இதே நடைமுறையை தான் எல்லாரும் கையாண்டவங்க.
ம், ம், ம்.
அரசாங்கம் சொன்னது எண்ணெய் கப்பல் வராது என்றாங்க. அவங்க சொன்னாங்க வந்து கொண்டிருக்கு, இல்ல வராதுன்றாங்க. கடைசா வராமலே போச்சுது.
ம்.
பிறகு சொன்னாங்க கேஸுக்கு தட்டுப்பாடு வர போனா வராது எங்கிட்ட இருக்குன்னாங்க. ஆனா வந்தது.
இருக்குண்ணா கடைசியில வந்துச்சு.
எல்லாம் செயற்கையாக ஏற்படுத்தப்பட்டது.
ம்.
இப்போது இலங்கையில ஒரு ஆட்சி மாற்றம் ஒன்றை நோக்கி எதிர்கட்சிகளை தயார்படுத்துறாங்க. ஆனா எதிர்கட்சிக்கு ஆளணி இல்லை.
ம்.
இருந்தாலும் இந்த ஆட்சியை கலைக்கணும்ன்றதுல பெரும் போராட்டம் ஒன்று நடந்து கொண்டிருக்குது.
போராட்டம் நடக்குது.
இதை
ஆனா எதிர்கட்சி அதுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கணும். எதிர்கட்சி இருக்க த- நபர்கள் ஸ்ட்ராங்கா இருக்கணும். இப்ப இவங்கெல்லாம் அந்த-
இல்லையே டெல்சன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இருக்கிற ஜேவிபி என்பிபில இருந்து ஒரு டீமை வெளியில இருந்து எடுத்தாலே வேலை முடிச்சு.
ஆமா ஆமா உண்மைதான்.
அதுக்கு வேலை செய்யறாங்க. என்பிபியை வெளியில எடுக்க ஒரு நாடு வேலை செய்து கொண்டிருக்குது.
ம். ம், ம்.
அப்ப அப்படி வந்து என்றால் இவங்க சொல்றாங்க, இவங்கள உண்டா பிள்ளையா சொல்ல மாட்டாங்க. இவங்கள்ட்ட நீங்க இருக்கிற விளக்கம் என்னென்றால் அவங்களுக்கு உண்மையா மறைக்க தெரியாது.
அது
நல்ல மனுஷர்கள் அப்ப அவங்க.
ஆ. அது சரி.
இவங்களை அங்கங்க கதைக்கிறதெல்லாம் வெளிப்படையா சொல்லாட்டியும் சாடமாடையா சொல்லிடுவாங்க. அதான் நடந்தது. ஆனா இத இவர் சுதாரிச்சு கொள்ளணும். இவர் கோட்டபாய ராஜபக்ச போல இருந்தால் அது இவருக்கு நல்லது இல்லை.
அது ம்.
என்னடா இவர் கடும் சவால்களை எதிர்கொள்ளணும். நாட்டுக்குள்ள வந்து ஆஹ் அவங்களுக்குரிய பகுதியளவான செலவுக்கு ஒன்றும் போவதில்லை. இதெல்லாம் நாட்டில் சரி வராது. இதெல்லாம் அப்படி நாடை கொண்டு போயிடாது.
ம்.
முதல்ல நாடு அபிவிருத்தி அடையுதோ இல்லையோ, துறை சார்ந்திருக்கக்கூடிய அதிகாரிகள் அமைச்சர்கள் அபிவிருத்தி அடையணும். அந்த அபிவிருத்தி இல்லை.
நிச்சயமா நிச்சயம்.
அரசியல்வாதிகளுக்கு பெரும் நெருக்கடி. அப்ப எல்லாத்தையும் கருத்துல கொண்டு ஏதோ ஒரு வேலையை கொண்டு ஆரம்பிக்கிறாங்க.
ம், ம். சரி, பாப்போம் என்ன நடக்கும் ஏது நடக்கும்னா, ஆனா மக்கள் நிம்மதியா வாழ்றதுக்கான ஒரு சூழலை உருவாக்கப்படணும். அதுக்குத்தான் ஊடகவியலாளர்களாக நாங்களும் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். வடக்கு கிழக்கோ மலையகமோ தெற்கோ மேற்கோ எங்கிட்டுமே மக்கள் பிரச்சனைகள் தீர்ந்து மக்கள் சுமூகமா சந்தோஷமா வாழக்கூடிய ஒரு சூழல் உருவாக்கினால் அது போதும், அவ்வளவுதான். ரைட். அப்ப இன்னைக்கு நாட்டு நடப்பு நாங்க முடிச்சுக்கலாம். நாளைக்கு என்ன புது அப்டேட் இருக்கோ அதோட பேசுவோம்.
ஓம் டில்சான், இன்றைக்கு எதிர்பார்த்தது போல பல முக்கியமான விடயங்கள் இருக்குது. மிக நுணுக்கமான விடயமா இருக்குது.
ம்.
நாளைக்கு நாளடைக்கும் இன்னும் கொஞ்சம் இருக்கு. நீ நத்தார் பண்டிகை வருது, கருது நாள் எதிர்பார்க்கிறோம். கருது நாளுக்கு இன்னும் ரெண்டாவது வருஷம் வரப்போகுது.
ஓ.
அனுரகுமார பதவியேற்று உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக நடந்து இதெல்லாம் பேச வேண்டி இருக்குது டெல்சான்.
ம்.
ஒரு தரம்
ஆமா ஆமா நிச்சயமா முன்னுக்கு அதெல்லாம் பேசப்படும், அதிகமாக பேசலாம். ஆ, தொடர்ந்தும் பேசுவோம்.
ஓகே டெல்சான், அப்ப நாளைக்கு இன்னும் பல நல்ல செய்திகள் பலவற்றோட சந்திக்கலாம் நினைக்கிறேன். நத்தார் நெருங்க நெருங்க செய்திகள் வீச்சு குறைஞ்சு கொண்டிருக்க ஒரு அமைதியான சூழ்நிலை நோக்கி நகருது இல்லையா?
புரிஞ்சு கொண்டிருக்கு. அது உண்மைதான், அது உண்மைதான். அது இப்ப காணக்கூடியதாக இருக்கு. ரொம்ப பெரிய செய்திகள் இல்ல. பாராளுமன்றம் எதனால இன்னைக்கு கொஞ்சம் கதைகள் எங்களுக்கு கேட்டுக்கொள்ளக்கூடியதாக இருந்துச்சு.
ஓகே டெல்சான், அப்ப நாளைக்கு மீண்டும் நல்ல விடயங்களோட சந்திக்கலாம்.
Okay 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 bye.
Okay, bye.